அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் DTH info channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிடி ஃப்ரீ டிஷ்ஷோடைய புதிய அப்டேட் என்ன அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன திடீர்னு புது அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த DD Tamil HD ஒளிபரப்பில் வந்து இப்போ நமக்கு டிடி ஃப்ரீ டிஷ்லேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இது என்னென்ன ஃப்ரீக்வன்சியில் வருது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். நம்ம டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் எந்தெந்த பாக்ஸ்லாம் இதை பார்க்க முடியும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஸோ நார்மலாக எம்பக் 4 பாக்ஸ் இப்போ இருக்கக்கூடிய பாக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் DD Tamil HDயை வந்து பார்த்து மகிழ முடியும். பட் ஆனால் முன்னாடி எம்பக் 2 பாக்ஸில் இருந்துச்சு அப்படின்னா உங்களால் அது பார்க்க முடியாது. ஸோ இது என்னென்ன ஃப்ரீக்வன்சியில் கொடுக்குறாங்க, என்னுடைய கிளியாரிட்டி தரம்லாம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோவாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம DD Tamil HDனுடைய வீடியோ தான். இதனால் ஃபுல்லாக டேரெக்டாக காமிக்க முடியாது, அதனால தான் நான் வந்து ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ காப்பிரைட் பிரச்சனை இருக்குது, ஓகேங்களா? அதனால் பார்த்துங்க, நல்ல குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. பிக்சர் குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது, நல்லாவே வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது நம்ம டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் இப்போ ஃப்ரீயாகவே டெஸ்ட் லைனில் ஓடிக்கிட்டு இருக்குது. உங்கள் செட்டாப் பாக்ஸில் DD Tamil HDன்னு போட்டது உங்களுக்கு கிளியராக தெரியலை அப்படின்னா உங்கள் செட்டாப் பாக்ஸினுடைய டிஸ்பிளே ஆப்ஷனில் போய் ரெசல்யூஷன் அளவு வந்து 180 பிக்சல், அதாவது 1080 பிக்சலுக்கு மாற்றிக்குங்க, ஓகேங்களா? ரேஷியோ வந்து 16:9க்கு மாற்றிக்குங்க. மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவான உங்களுக்கு படம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த சேனலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து 11050 வெர்டிக்கல் 30,000 அப்படின்ற ஃப்ரீக்குவன்சியில் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் எடுத்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த சேனல் டெஸ்ட் லைனில் ஓடிட்டுருக்கு. இப்போ புதுசாக வந்து 20 டெஸ்ட் லைன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் ஒரு டெஸ்ட் லைனில் நமக்கு DD Tamil HD வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம டிடி தமிழ் இல்லாமல் டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் வேறு என்னென்ன சேனல்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷ் மூவி சேனல்ஸ்லாம் வருது. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. இப்போ இந்த ஸ்டார் குரூப்பில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டார் மூவிஸ்லாம் நம்ம பார்க்குறோம், star movies, star movies select இதுலாம் பார்க்கக்கூடிய மூவிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் குரூப்லேயே ஸ்டார் த்ரில்லர் அப்படின்றக்கூடிய ஒரு சேனல் வந்து இருக்குது. அந்த சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹிந்தி லாங்குவேஜில் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அந்த ஒரு லாங்குவேஜில் வருது. விரைவில் வந்து என்னென்ன லாங்குவேஜில் கொடுக்கலாம் அப்படின்றது அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு டெஸ்ட் ஒளிபரப்பில் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் த்ரில்லர் ஹிந்தியில் மட்டும், அதாவது இதில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் மூவிஸ் எல்லாமே இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா மூவிஸுமே வந்து புது மூவிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் த்ரில்லர் மூவியில் வரும் உங்களுக்கு. அது வந்து நமக்கு டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் ஃப்ரீயாகவே கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு அதனுடைய சேனல் நம்பர், ஃப்ரீக்வன்சி எல்லாமே நான் காமிக்கிறேன். நீங்கள் டிடி ஃப்ரீ டிஷ்ஷை வந்து ஸ்கேன் பண்ணாவே போதும். இது எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் நீங்கள் எம்பக் 4ல் லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு செட்டாப் பாக்ஸை வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இது எம்பக் 2லேயுமே கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எம்பக் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஸோ ஸ்டார் த்ரில்லர் மூவிஸில் உங்களுக்கு எல்லா இங்கிலீஷ் மூவிஸுமே வந்து கிடைக்குது. பட் ஆனால் லாங்குவேஜ் ஹிந்தியில் கிடைக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது ஒரு அப்டேட் இருக்குது. ஸோ இது இல்லாமல் நமக்கு வேறு என்ன சேனல்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும். நீங்கள் டிடி ஃப்ரீ டிஷ்லேயே இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய HVC டெக்னாலஜியில் S2X அப்படின்றக்கூடிய ஒரு சில பாக்ஸ்லாம் இருக்குது. நான் நிறைய பாக்ஸ்லாம் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். 72 72, 65, 61 65 அப்படின்றக்கூடிய ஒரு பாக்ஸ் இருக்குது. அப்புறம் 72 79 நிறைய மாடல்லாம் இருக்குது. இந்த ஒரு சில சாலிட் பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு S2X technology வந்து அப்டேட் ஆகுது. இந்த S2X technology மூலம் நான் எதுக்கு நம்ம பண்ணோம், நம்ம இந்தியாவில் அந்த S2X technology தேவையில்லை. பட் ஸ்ரீலங்காவில் ஒளிபரப்பு பண்ணக்கூடிய ஃப்ரீசாட் அப்படின்றக்கூடிய ஒரு சேட்டலைட் இருக்குது. உங்களுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதில் நமக்கு இன்னும் 2 tamil channels வந்து கிடைக்குது. கலைஞர் சித்திரம் கிடைக்குது, ஆதவன் டிவி அப்படின்றக்கூடிய ஒரு டிவி கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கண்டினியூஸாக வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டெம்பரவரி தான். நான் வந்து இப்போ வந்து சொல்கிறது எல்லாமே வந்து நம்ம DD free dish இல்லாத நமக்கு கிடைக்கக்கூடிய tamil channels. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்ரீலங்காவிலேருந்து கிடைக்குது. அதையும் கூட நீங்கள் DD free dish பார்க்குறவங்க பார்க்கலாம். அதில் பாலிமர் குரூப் கொடுத்துருந்தாங்க, அது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீலங்கா சேனல்ஸில் ஒரு சில ரூபா வாகினி அந்த மாதிரி ஒரு சில சேனல்ஸ்லாம் வந்து தர்ம வாகினி இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதையும் கூட பார்க்கலாம். ஸோ DD free dish வந்து ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் தான். இப்போ போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே. இப்போ வந்து டிடி தமிழ் செம்மையான குவாலிட்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்ல HD குவாலிட்டியில் நல்ல தரமாக மாற்றிட்டாங்க. நிறைய சீரியல்ஸும் கூட வந்து அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அவங்களுடைய சேனல்ஸ் வந்து நல்லா அப்டேட் ஆகும். ஓகேங்களா? இன்னும் இது போன்ற மற்ற DTH Sun Direct, Airtel, Tata Sky, DD Free Dish இந்த சேனலுடைய புது பேக்கேஜ் இந்த மாதிரி அப்டேட்டுகள்லாம் நீங்கள் இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம தமிழ் DTH info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.